ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கி, நம்ம வந்து மணி அடிச்சாம்பாறைக்கு தான் வந்திருக்கோம். என்ன மணி அடிச்சாம்பாறைன்னு சொல்லிதானே ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நமக்கு இங்கே ஒரு ம பாறை ஒன்று இருக்குது. அந்த பாறையில் பார்த்தீங்கன்னா நம்ம மணி அடித்தோம்னா, அதாவது நம்ம வந்து ஒரு கல்லை தூக்கி நம்ம தட்டும்போது அப்படியே மணி என்ன சவுண்டு கேட்குமோ அதே சவுண்டு கேட்கும். அதுதான் மணி அடிச்சாம்பாறை. அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஓகேவா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிங்கன்னா, நாகர்கோயில் இருக்கு இல்லையா, நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோயில் பக்கத்தில் ஆரல்வாய்மொழி அப்படிங்கிற ஒரு இடத்துல லொக்கேட்டாக இருக்குது. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து பின்னாடியே பார்ப்போம். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம வந்து கடைசியாக வந்து மணி அடிச்சாம்பாறைக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். பாறை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தான் இருக்குது. வாங்க போய் டொயின் டொயின் டொயின்னு மணி அடிச்சு பார்க்கலாம். வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மணி அடிச்சாம்பாறை. நம்ம வந்து இப்போ மணி அடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் பண்ண போகிறேன். இங்கேயும் அடிச்சு காட்ட போகிறேன். அண்ட் இந்த பாறை அந்த பாறை எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஓரளவுக்கு தட்டி காட்டுறேன். உங்களுக்கு தெரியும் அப்போவே டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குதுன்ட்டு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம மணி அடிச்சாம்பாறை அடிச்சு பார்த்துறோம். கேட்குதா உங்களுக்கு? மணி அடிச்சா அந்த சவுண்டு கேட்டுச்சா? பட் இந்த பாறையில பாருங்க, ஒன்றுமே தெரியாது. பக்கத்தில் பக்கத்தில் ஜூம் பண்ணி காமிக்கலாம். சரிங்களா? எந்த சவுண்டுமே இல்லை. இங்கே உங்களுக்கு மலையிலையும் காட்டுதான். அண்டு நமக்கு உள்ள அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கேருந்து உடஞ்சி விழுந்துச்சு. அதோட ஒரு எண்டு பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்கு. வேணா அதை கூட உங்களுக்கு தட்டி காட்டுதான், வந்து பாருங்க. இது அது எந்த ஒரு சவுண்டுமே இல்லை பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை, ஏதோ பாறை பாறை தான். ஆனால் இந்த பாறை மட்டும் உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கும். அதனால தான் இது வந்து மணி அடிச்சான் பாறை. நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் கதை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் கீழே வந்து திரும்ப சொல்கிறேன். ஓகேங்களா? கீழே தான் இதோட கதை இருக்குது. அந்த கதையை நான் உங்களுக்கு பேசுகிறேன்.
உச்சியில் வை.
ஆக்சுவலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மவுண்ட்டுக்கு வந்திருக்கோம் இல்லையா, இது வந்து யாரோட இடங்கிறத இப்போ நம்ம சொல்ல வேண்டிய இடம் தேவசகாயம் பிள்ளை அப்படிங்கிற ஒரு புனிதரோட இடம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதாவது நம்ம வந்து இது ரோமன் கத்தோலிக்க திருச்சபை, அதாவது கிறிஸ்தவங்களுக்கு வந்து இவங்களை பற்றி நல்லாவே தெரியும், இந்த தேவசகாயம் பிள்ளை யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட சொந்த ஊருக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் வந்து அவரை சுட்டு அவர் இறந்து போவார். அந்த காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சொன்னோம் இல்லையா மணி அடிச்சான் பாறைன்னு ஒன்று காட்டணும் இல்லையா அதுக்கு கொஞ்சம் முன்னாடி. அந்த பாறை வந்து என்ன ஆகுதுன்னா கிறிஸ்தவ முறைப்படி இறந்தாக்கி நமக்கு கோயிலில் மணி அடிக்கிறது வழக்கம். ஆனால் இவர் வந்து ஒரு இந்துவா இருந்து மக்களுக்காக, அதாவது கிறிஸ்டினா மாறி இது பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த டைம்ல இவர் இறந்ததால இவருக்கு வந்து கோயில மணி அடிக்க கூட யாரும் கிடையாது. ஏன்னா யாருமே இல்லை ஆக்சுவலா, இவர் இறந்தது தெரியாது. அப்போ அந்த பாறை வந்து உடஞ்சி விழுந்து கோயில மணி அடிச்ச அந்த ஒரு இதுக்காக அந்த மணி அப்படியே வந்து மணி சவுண்டு கேட்டதா தான் நம்மளோட ஐதீகம் வழக்கம் மக்களால நம்பப்படுது. அதான் இவர் இவர் தான் இங்க இருக்கிறதே முக்கியமானவர். இங்க இப்ப எதுக்காக நம்ம வந்து இந்த எண்ணெய் வச்சு இங்க ஃபுல்லா இது பண்ணோம்னா நமக்கு ஏதாவது வேண்டுதல் வேணும் அப்படின்னா இங்க வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க மக்கள். ஓகேங்களா? இப்போ ஆக்சுவலாக எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வயிற்றுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறதுனால நான் வந்து எனக்கு வேண்டுதல் எடுத்திருந்தேன். வேண்டிட்டு அண்டு சிலுவை போட்டு எனக்கு அந்த வயிற்று வலி பிரச்சனை வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வேண்டுதல் எடுத்திருக்கிறேன். ஓகேங்களா? அண்டு இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து சுட்ட சுடப்பட்டு அவர் இறந்தது பார்த்தீங்கன்னா இந்த இடம். நீங்க அப்படி இந்த கேமரா இது பண்ணுங்க, ரொட்டேட் பண்ணுங்க. இப்போ இந்த இருக்குல்ல அந்த கீழ் பக்கம் வந்து இதோ இருக்குதா ஒரு சுரூபம், அங்கதான் அவர் விழுந்து இறந்து கிடந்தாரு. அதனாலதான் வந்து இந்த இடத்த வந்து முக்கியமானதா சொல்றோம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா உனக்கு அடுத்து அவர் வந்து இறந்து போகிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து அடுத்து காட்டுறேன். ஓகேங்களா? வாங்க போகலாம். அதாவது இந்த கல்வெட்டுல ஒரு ஜபம் பொதிக்கப்பட்டிருக்கு. இது என்ன ஜபம்னு பார்த்தீங்கன்னாக்கி தேவசகாயம் பிள்ளை இருக்காங்களா, அவர் இறந்து போகிற அந்த கடைசி தருவாயில வந்து கடவுள்கிட்ட ஜெபிச்ச அந்த வார்த்தைகள் தான் பார்த்தீங்கன்னா இங்க வந்து எழுதப்பட்டிருக்குது. இந்த பாருங்க, இயேசுவே என்னை கைவிடாதேயும், இயேசுவே என்னை முழுவதும் உமக்கு அர்ப்பணிக்கிறேன், அன்னை மரியே எனக்கு அருள் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து வேண்டினாரு. அதாவது நான் இறந்து போற அந்த கடைசி நேரத்துல வந்து கடவுள்கிட்ட ஜெபிச்சிருக்கிறாரு. ஜெபிச்சதோட பலனா தான் இங்க வந்து இந்த விஷயங்கள் அற்புதங்கள்லாம் நடக்கப்பட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவர் ஜெபிக்கும் போது இந்த ரெண்டு முட்டு தடம் தான் வந்து நம்பப்படுறது. அவர் வந்து இந்த இடத்துல தான் இருந்து ஜெபிச்சாரு. ஜெபிச்சு கடைசி நேரத்துல வந்து கடவுளுக்காக வந்து உயிரையும் கொடுத்துருக்காரு. வந்து நம்மளோட ரெண்டாவது ஸ்பாட்டு இங்கே உள்ளது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கி கண்ணீர் பாறை. அங்கே உங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்கும், நான் அதை கூட பக்கத்துல காட்டுறேன். கண்ணீர் பாறைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடுக்குகளுக்குள்ள வந்து அதாவது நமக்கு வந்து அப்படியே வந்து அழுன மாதிரி உங்களுக்கு கண்ணீர் வந்து இதாகிட்டே இருக்கும். அதனாலதான் வந்து கண்ணீர் பாறைன்னு வச்சிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். சொன்னேன் இல்லையா கண்ணீர் பாறை, அங்க பாருங்க கண்ணீர் பாறை. இதோட முக்கியமான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்க பாருங்க, இதில் இப்பவும் கூட அந்த ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குது. இங்கே ரீசன் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இங்கே வந்து மழை அதிகமாக பெய்யாது, ஆனால் கண்ணீர் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நமக்கு வந்து கண்ணீர் பாறை நம்ம வந்து இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஓகே மக்களே, ஃபைனலாக வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து மணி அடிச்சாம்பாறையோட மொத்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு எதுக்கு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே வந்து சரி ஓகே ஃபேமிலியாக வந்து பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுனால இங்கே உள்ள வந்து ஒவ்வொரு விஷயங்களும் பிடிச்சிருந்துச்சு. அந்த கல்ச்சர்னால இதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மத இதை பற்றி நமக்கு இங்கே பேசுறதுக்காக நான் வரல. என்னன்னாக்கி இதுவும் வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டில் தமிழன் ஒருத்தர் தான், அவரோட ஒரு இன்ஸ்பயரை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மீன்ஸ் எல்லாருக்குமே என்ன வேணாலும் மாறலாம் இல்லையா? நம்ம லைஃப்பில் என்ன வேணாலும் பிடிக்கலாம். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த என்ன வேணாலும் பண்ணலாம். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பண்ணலாம். யாருக்கும் இங்கே வந்து இது கிடையாது. அதே மாதிரி அவரோட அவரோட ஓன் டிசிஷன் எடுத்தார் அந்த காலத்தில். அந்த இதுக்கு வந்து எவ்வளோ எதிர்ப்புகள் இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் சொன்னேன். அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாறை தான். பாறையை குடஞ்சி தான் நம்ம இந்த கோயில்கள் கட்டப்பட்டிருக்குது. இங்கே உள்ள ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது. ஸோ நியர்பை இருக்கிற மக்களும் சரி, இல்லை தூரத்தில் இருக்கவங்க மக்களும் சரி, உங்களுக்கு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இந்த மாதிரி வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இங்கே வாங்க. அண்டு நான் சொன்னேன்ல ஆல்ரெடி, இது வந்து ஒரு தமிழனோட ஒரு கதை தான். அதனால் இதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு யாராவது விருப்பம் உள்ளவங்க வந்து நீங்கள் வந்து கூகுளில் வந்து நீங்கள் அடித்தாலே தெரியும். சென்ட் தேவசகாயம் பிள்ளைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அடிச்சிங்கன்னா அவரோட வரலாறு மொத்தமாக வரும். அப்படி இல்லைன்னா புத்தகங்களும் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தமிழன். அண்டு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ இதுகள்லன்னு பார்த்தா அந்த முறைப்படி பார்த்தா இறந்து போய், அதாவது கடவுளுக்காக வந்து ஊழியம் செஞ்சு இறந்து போய் நல்லது மட்டுமே செஞ்சவங்களும் வந்து புனிதர் பட்டம்னு சொல்லி நம்ம சைடில் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த ஒரு மனுஷனுக்கு வந்து அந்த புனித பட்டம் கொடுக்கவே இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டாரு தெரியுமா? மீன்ஸ் கஷ்டப்பட்டேன்னா அவர் கஷ்டப்படல, மக்கள் வந்து நம்ம இதுல இருந்து ஒருத்தருக்கு வந்து கொடுத்துடணும்னு சொல்லி எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஒரு பாவமும் பண்ணப்பட்டதா சொல்லப்படுது. அது என்ன பாவம்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட வயிற்றுல இருந்த குழந்தை, தன்னோட மனைவியோட வயிற்றுல இருந்த குழந்தைய வந்து சிலுவை போட்டு அழிச்சிருவாரு அந்த காலத்துல. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் மேல இருந்த முழு பக்தியினால வந்து அவர் அந்த ஒரு விஷயம் பண்ணாரு. அதனால புனிதர் பட்டம் கொடுக்கறதுக்கு ரொம்ப வந்து காலதாமதங்கள் ஆயிட்டு. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அவருக்கு வந்து புனிதர் பட்டம் கொடுத்து அவரை வந்து ஒரு முக்கியமான ஒரு அங்கீகாரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவ இவரோட வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற மக்கள் வந்து நான் சொன்ன மாதிரி கூகுள்லையோ இல்லை அதோட புத்தகமோ இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உண்மையாகவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து ஒரு வரலாறு படிக்க விருப்பம் உள்ளவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அண்டு நம்ம வந்து அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்து ஏதாச்சும் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேனலை வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, Crime Brothers channel. So அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து ஏதாவது டீட்டெயில்ஸ்னாலும் சரி, இல்லை நம்மளோட நைன்டிஸ் கிட்ஸோட ஒரு சில விஷயங்கள், மீன்ஸ் அந்த காலத்தில் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சின்ன எக்ஸாம்பிள் வீடியோ வாட்டு நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்டு முக்கியமாக அந்த பெல் பட்டனை வந்து அமைக்கிறேங்க, ஓகேங்களா? பாய்.